உங்களுடைய வாழ்க்கையை இருளுக்குள்ளே போக வைக்கிற எந்த காரியத்தையும் நீங்க என்ன செய்யக்கூடாது? அனுமதிக்கக்கூடாது. இருளுக்குள் போக வைக்கிற எந்த காரியத்தையும் என்ன செய்யக்கூடாது? உங்க வாழ்க்கையில வருதுன்னு அனுமதிக்க கூடாது. இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க சொன்னாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. வேணாம் வேணாம் வேணாம். நம்ம இருளுக்குள்ளே அது நடத்திவிடும் என்ற ஒரு அவேர்னஸ் எப்பவுமே உங்களுக்கு இருக்கணும். இது என்னை ஏமாற்றி விடும். இப்போ கட்டாயம் தெரியும், தெரியாதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அங்கேருந்து நான் வந்தோம். இருளிலேருந்து வந்த ஆளுக்கு இருளை பற்றி தெரியுமானா தெரியும். அந்த காலத்தை வந்த ஆளுக்கு அந்த காலத்தை பற்றி தெரியுமானா கட்டாயம் தெரியும். உடனே தெரியும், இருட்டு இது வேணாம், நான் வெளிச்சத்தை விட்டு வெளியே வர முடியாது. பிசாசு வந்து நீ வெளிச்சத்தில் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியாது, புரியுதுங்களா? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இருளுக்குள்ளே போனீங்கன்னா அவங்க அதிகாரம் செலுத்துவான், அவன் அதிகாரம் செலுத்துவான், உங்களை என்ன வேணா செய்ய வைப்பான், உங்களால் ஜெபம் பண்ண முடியாமல் ஆக்கிடுவான், பைபிள் வாசிக்க விடாம ஆக்குவான், சபைக்கு போக விடாம ஆக்குவான், எல்லாம் செய்வான். ஏன் முடியல இன்னைக்கு? ஏன் ஆண்டவரை தேட முடியல அப்படின்னா?